Ranipet மாவட்டம் சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோயில் இருக்கிறது. இது வந்து கார்த்திகை மாசம். கார்த்திகை மாசத்துல லட்சுமி நரசிம்மர் கண்ணு திறந்து பக்தர்களுக்கு அருள் பாலிக்கிறாங்கிறதுனால லட்சக்கணக்கான மக்கள் தினமும் இங்க வந்து போயிட்டு இருக்காங்க. ஆனா இந்த கோவில் இந்து சமய அறநிலைத்துறையோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இந்த கோவில்ல பக்தர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் இல்லை. பாருங்க, பக்தர்கள் வந்து நடந்து போயிட்டு இருக்காங்க. இங்க ஒரு அவசரத்துக்கு பெண்கள் நிறைய பேர் போறாங்க. பாத்ரூமும் கிளீனாவும் இல்ல, ரொம்ப அடிப்படை வசதி இல்ல. இங்க பக்கத்துல ஒரு கல்குவாரி இங்க இயங்கிட்டு இருக்கு. இந்த கல்குவாரி மூலம் கல்குவாரியில் வைக்கக்கூடிய வெடிகுண்டுகளால இந்த கோவில் அதிருது. கோவில்ல பக்தர்களுக்கு வரக்கூடிய எந்த பக்தர்கள் இங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் கோவில் வரக்கூடிய பணத்தை வசூல் பண்றதுக்கு உண்டியல வகையில இருந்து காசை வச்சு வசூல் பண்றதுக்கு தான் பாக்குறாங்களே தவிர கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதியும் இல்ல. இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் சேகர் பாபு கோவில வந்து கும்பாபிஷேகம் பண்றேன்னு பேட்டி கொடுக்கதான் செய்யறாரு. ஆனா இங்க இருக்கக்கூடிய கோவிலுக்கான பக்தர்களை மதிக்கிறது இல்ல, பக்தர்களுக்கு எந்த ஒரு அடிப்படை வசதியும் செய்து கொடுக்கறது இல்ல. இப்படி ஒரு சூழ்நிலை இருக்கு. பக்கத்துல கல்குவாரி மூலமா கோவில் பாதிக்கப்பட்டிருக்கு. கோவில் வரக்கூடிய பக்தர்களுக்கு இந்த அடிப்படை வசதியில பாத்ரூமுக்குள்ள போவீங்கன்னா பாத்ரூம் அவ்வளவு கெளிஜியா இருக்கு. கோவில் முழுவதுமா ஒரு கெளிஜியாக, குப்பை தொட்டியாக, குப்பை கூடாரமாக சோளிங்கர் லட்சுமி நரசிம்மர் கோவில் சொல்றோமா இன்னும் நல்லா சொல்லுங்கன்றாங்க. மக்கள், நாம பக்தர்கள் முடிவெடுக்கணும். இந்த அரசாங்கம் கோவிலுக்கு எதிராக, பக்தர்களுக்கு எதிராக இருக்குது. இந்த லட்சுமி நரசிம்மர் கோவில் பக்கத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு கல்குவாரி கோவில் அருகாமையிலே கோவில் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. தமிழக அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்கல அப்படின்னு சொன்னா இந்து முன்னணி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை களத்தில் இறங்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.